அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள். சீன அதிபருக்கு என்னங்க ஆச்சு? ஆள் காணாமல் போயிட்டாரா? என்ன ஆனார்னே தெரியலையே, இங்கேயும் ரூமுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டாங்கன்ற மாதிரி பெரிய அளவுக்கான கதைகளை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது கதையாக உண்மையான்ற பார்க்க போகிறதுக்கு முன்பு இன்னும் மற்ற செய்திகள் நம்ம அலசி ஆராய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அமெரிக்காவை புரட்டி போடுகிறது இயற்கை பேரிடர், பெரிய அளவுக்கான ஃப்ளட்டு. அமெரிக்கா மட்டும் இல்லை, சுற்றி ஐரோப்பா மீதி நிறைய நகரங்களை வந்து வாட்டி வைத்திருக்கிறது வெவ்வேறு காலநிலை சூழ்நிலையின் காரணமாக, அதாவது கிளைமேட் கிரைசிஸ்னால். அப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நிகழ்வுகள், நிறைய பதிவுகள் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவுகள் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். நம்ம குறிப்பாக அவதிகளும் ஒரு சில வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. அதனால் டைரெக்டாக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளட்டு பார்க்க போகிறோம், அதாவது வெள்ளத்தை பார்க்க போகிறோம். எப்போவுமே மக்களுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும் இந்த தண்ணி போகிறத பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனால் நேராக உங்களை நான் அங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன், வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு. வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க, வீடியோ கொடுக்கலாம். ஃபஸ்ட் நான் வீடியோ பதிவு நிறையா போட்டுறேன். நான் என்னென்ன வீடியோ பதிவுகள்லாம் வரிசையாக வரும்ன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்டு வீடியோ பதிவு என்னென்னா, நியூ மெக்சிகோ, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூ மெக்சிகோவில் ரூடிசோ அப்படின்ற ஒரு பகுதியில் திடீர்னு நேற்று ஏற்பட்ட பாதிப்பு, அதாவது மேக வெடிப்பு. மேக வெடிப்புனால ஒரே சமயத்தில் கொட்டிடுச்சு. இப்போ தான் டெக்சாஸில் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தது. இன்றைக்கி காலையில் என்ன சொன்னாங்கன்னா 118 பேர் பக்கம் இருந்ததாக சொல்கிறாங்க. நேற்று கூட டெக்சாஸில் வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க, மக்களே ஒரு 15 இன்ச்சுக்கு மேலே தண்ணி வரப்போது சீக்கிரம் வெளியேறுங்கன்னு சொல்லிட்டு வெளியேறி இருந்தாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் தள்ளி நியூ மெக்சிகோ பகுதியில் பெரிய அளவுக்கான ஒரு மழைப்பொழிவை பார்க்க முடியுது. இந்த நியூ மெக்சிகோ பகுதி அப்படின்னா அந்த மெக்சிகோ சுற்றியும் நியூ மெக்சிகோ பார்டர் பகுதியும் சரி, அதே சமயத்தில் கீழே மெக்சிகோவிலையும் மழைப்பொழிவு. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சமீபத்தில் இரண்டு நிகழ்வுகள் நம்ம பார்த்தோம். ஒன்று வந்து இந்தியா, இன்னொன்று வந்து அங்கே அமெரிக்காவில். அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, கீழே மெக்சிகோவுக்கு போகிற மிக முக்கியமான நதிநீரை வந்து கட் பண்ணாங்க. காரணம் என்னென்னா, எங்கள் விவசாயிகள் எங்கள் நிலத்தில் விளைஞ்சிட்டு கடைசியில் எங்களுக்கே வரி விதிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு விஷயம். அதே போல் இந்தியா என்ன பண்ணோம் அப்படின்னா, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை கையில் எடுத்ததுனால இந்தியா வந்து பாகிஸ்தான் போகக்கூடிய மிக முக்கிய நதி நீரை வந்து தடுத்து நிறுத்தணும். ஆனால் பாருங்கள், மழை ஏனோ வருண பகவான் வந்து என்ன பண்ணிட்டார், போட்டு பொழிஞ்சு தள்ளிட்டார். அங்கேயும் பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு அவங்களால தடுத்து நிறுத்த முடியல. அதே மாதிரி இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவிலும் அந்த மழைப்பொழிவு, அந்த இமாச்சல் பிரதேசத்துலேருந்து பெரிய மேலே ஃபுல்லாகவே மழைப்பொழிவு தான். இந்தியா வந்து பாகிஸ்தானுக்கு வேண்டிய அத்தனை டேமே வந்து ஃபில் ஆகிடுச்சு. ஃபில் ஆகிட்டு வழியே இல்லாமல் ஓவர் ஃப்ளோ ஆகிட்டு இப்போ பாகிஸ்தான் முழுவதும் அங்கேயும் பயங்கரமான ஃப்ளட்டு, நிறைய இடத்துல வந்து ஃப்ளட்டு பார்க்க முடியுது. பங்களாதேஷ்லேயும் ஃப்ளட்டு, இந்தோனேசியாவில் ஜாவான்ற குட்டித்தீவு அங்கேயும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஃப்ளட்டு. இது எல்லாமே வெள்ளத்தால் பாதிக்கப்படுகிறது. இதில் அதிகமான பாதிப்புகள் எங்கே நிகழ்ந்தது அப்படின்னா அமெரிக்காவில் தான். ஸோ 7ஆம் தேதியிலிருந்து அதிகமான மழைப்பொழிவு, அப்புறம் தைவானில் மழை, அப்புறம் சீனாவில் மழை. சீனாவிலும் பெரிய அளவுக்கான பாதிப்பு, தைவானில் அதை விட பெரிய அளவுக்கான பாதிப்பு. நிறைய வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து வரும். அதில் பெரும்பாலும் நியூ மெக்சிகோ பகுதியில் பாதித்த பதிவுகள் தான் உங்களுக்கு அதிகமாக வரும். இப்போ இன்றைக்கி காலைல கூட பார்த்தேன், குஜராத்தில் பெரிய அளவுக்கான மழையினால அது பிரிட்ஜ் ஒன்று அது டோட்டலாக இடிஞ்சு விழுந்திருக்குன்ற ஒரு பதிவுமே வந்து காலையில் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த பதிவுகளும் வீடியோ பதிவுகளும் அடுத்தடுத்து வரும், பாருங்கள் நீங்கள். அடுத்த மிக இன்னொரு பதிவு, இது முடிஞ்ச உடனே இன்னொரு பதிவு மிக முக்கியமானது என்னென்னா, எமினி ஹவுதிகள் வந்து 2 கப்பல்கள் வந்து ஆல்மோஸ்ட் தாக்கல் நடத்திட்டாங்க. அதில் இருந்த ஒரு 3 பேர் பக்கம் இருந்து போயிட்டாங்க. மீதிய மெம்பர்ஸ் அவங்க கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, இல்லை அவங்க வந்து வேறு ஒரு கப்பலில் போயிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ரிமைனிங் தனியாக நின்ற கப்பல் இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் எப்படி மூழ்கடித்தோம் அப்படின்ற வீடியோ பதிவுமே வெளியிட்டிருக்காங்க எமினி ஹவுதிகள். குறிப்பாக Greek owned bulk carrier Magic சீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு 3 நாளைக்கு முன்பு அவங்க பிடிச்ச கப்பல் இது. நேற்று இரவு ஒரு கப்பலை வந்து பிடிச்சிருக்காங்க. மொத்தம் 2 கப்பல்களையும் நாங்கள் அடுத்தடுத்து எப்படி அதை வந்து துவம்சம் பண்ணி தூளாக்கணும் அப்படின்றதையும், எப்படி நாங்கள் மூழ்கடித்தோம் அப்படின்ற ஒரு பதிவுமே வீடியோ பதிவாக வெளியிட்டிருந்தாங்க எமினி ஹவுதிகள். மேபி அந்த ஃப்ளட் வீடியோலாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இதை பார்ப்பீங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மேலே வெளியிட்டிருக்காங்க இந்த வீடியோ பதிவுமே. ஸோ மேற்கொண்டு என்ன எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னா, எந்த சரக்கு கப்பல்களும் இனி எங்களோட அனுமதி இல்லாமல் உங்களால் கிராஸ் பண்ணவே முடியாது. இனி அவங்கள இஸ்ரேலுக்கு சம்மந்தப்பட்ட கப்பல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நாங்கள் துவம்சம் பண்ணி தூளாக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ பிளான்களை வகுத்து கொண்டிருக்கிறது இஸ்ரேல். அதை எப்படி நம்ம தடுக்க வேண்டும் என்று எமினி ஹவுதிகளும் பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெரிய ஒரு சம்பவம் வந்து அங்கே மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நடப்பதற்கான ப்ரிப்ரேஷன் எல்லாமே அங்கே ஆன்கோயிங் தான் அப்படின்றத நம்ம உறுதியாக சொல்ல முடியாங்க. சரி, நம்ம சீனா கிட்ட போனோம் அப்படின்னா ஷி ஜின்பிங் அவர்களுக்கு என்ன ஆச்சு? பப்ளிக் மத்தியில் ஒரு தோன்றவே இல்லை. இப்போ பிரிக்ஸ் சம்மிட்டுக்கே அவர் போக வேண்டியது தான் பிரேசிலில். ஆனால் அவர் போகவே இல்லை. அவர் ஆஃபீஸிலேருந்தே சும்மா ஜஸ்ட் வீடியோ கால் மட்டும் தான் இது பண்ணார். அதுவுமே கூட பெரிய அளவுக்கு அவர் ஆக்டிவாகலாம் இல்லை. அப்படியே வந்துட்டு இந்த வேண்டா வெறுப்பா பிள்ளைய பார்த்து காண்டாமிருகன்னு பேர் வச்சாங்களா அந்த மாதிரி, ஆ சொல்லுப்பா, அப்படிதான், அப்படியாப்பா, இப்படி தான் பேசினார். அதை விட அவர் வேறு எங்கேயுமே வெளியே வரல. அதனால் அவர் வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணிட்டுப்பாங்களா அப்படி இப்படின்ட்டு மறுபடியும் ஒரு கதையை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயா, இதே மாதிரி ஒரு 2 வருஷத்துக்கு முன்பு இதே மாதிரி ஒரு சம்மிட்டு கொண்டு போயிருந்தார் ஷி ஜின்பிங் அவர்கள். போயிட்டு என்ன பண்ணிட்டாரு, ரிட்டர்ன் வந்துட்டு மனுஷன் கொஞ்சம் தும்புனா இரும்பல் வருது, காதெல்லாம் லைட்டாக கேட்க ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு மனுஷன் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் வந்து வயிற்று வலி அப்படின்னால ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு 6 நாள் பக்கம் மனுஷன் உள்ளே இருந்துட்டார். அதுக்குள்ளே ஊடகங்கள் எல்லாமே கத்தி கதற, அதை நான் கூட ஆரம்ப கட்டத்தில் அப்போல்லாம் புதுசு எனக்கு, அதை நான் உண்மை நினச்சிக்கிட்டு நானும் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான்.
அப்புறம் பார்த்தா 6 நாளுக்கு அப்புறம் வெளியே வந்து அங்கே ஃபுல்லாகவே ஷி ஜின்பிங் அவ்வளோதான், ஹவுஸ் அரெஸ்ட்டு, ஆட்சி மாறப்போகுது, இவர் இல்லை அவர் இல்லைன்ற பயங்கரமாக எழுதியிருந்தாங்க. அவ்வளோதான்ற மாதிரி அமெரிக்க ஊடகங்கள்லாம் ரொம்ப ஃபுல் மோடில் இருந்தாங்க. ஒரு ஹாலிவுட் படத்தை எடுக்கிற அளவுக்கு ஃபுல் மோடில் இருந்தாங்க. மனுஷன் 6 நாளைக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணார், அதை பற்றி எதுவுமே கண்டுக்கல. இது மாதிரி ஊடகங்கள் சொன்னாங்க, நீங்கள் இல்லை, அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கல. அவர் பாட்டு சரி அடுத்து என்னன்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பப்ளிக் மத்தியில் தோண்டி அவரோட வேலையை பார்த்தார். அப்போ அதே மாதிரி தான் நான் இந்த நிகழ்வை பார்க்குறேன். ஆனால் ஊடகங்கள் ஒரு பக்கம் வந்து வரிஞ்சு கட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஷி ஜின்பிங் என்ன ஆனாருன்னு தெரியல, ஹவுஸ் அரெஸ்ட்டாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உடம்பு சரியில்லாமல் கூட உள்ளே இருந்திருக்கலாம் என்னமோ. ஆனால் இதை ஊடகங்கள் தனக்கு சாதகமாக எடுத்து பயன்படுத்தி பெரிய அளவுக்கு போட்டிருந்தாங்க. இது ஒன்று. மற்றொரு நிகழ்வுமே வந்து இன்றைக்கி CNN வந்து ஒரு ஆடியோ டேப் மூலிமா ஒன்று இன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. இதை வந்து ட்ரம்ப் அவர்களுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் தான் வந்து பீஸ் மேக்கர், அதாவது அமைதி ஏற்படுத்த போகிறீங்களான்னு சொல்லிட்டு 2024லையாம். இப்போ 2024 அவர் வந்து கேம்பிங் அப்போ ஒரு டின்னரில் வந்து ஒரு கான்வர்சேஷன் ஒன்று, அந்த கான்வர்சேஷனில் அவர் பேசினதாக ஒரு வீடியோ காலும் அதுவும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 2 வார்த்தையை வந்து பயன்படுத்தினாராம். புடின் அவர்கள் வந்து இந்த வார நிறுத்தலை அப்படின்னா, எந்த வார, உக்ரைன் மீது வார் நிறுத்தலை அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக மாஸ்கோ மீது தாக்குதல் நடத்துவோம், அதுவும் அமெரிக்காவே தாக்குதல் நடத்தும்ன்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தாராம். அதே போல் ஷி ஜின்பிங்கையும் மிரட்டியிருந்தாராம், உங்களுக்கும் அதே தான், தைவானை பற்றி எதாவது நினச்சிங்கன்னா குண்டு போட்டு அழிச்சிடுவேன் அப்படிலாம் சொன்னாராம். ஆனால் மனுஷன் அந்த அளவுக்குலாம் நான் மிரட்டி ஈஸியாக வழிக்கு கொண்டு வந்துடுவேன் அப்படி இப்படிலாம் பேசுகிற மனுஷன் இன்றைக்கி என்ன ஆச்சு, பீஸ் மேக்கர்ன்ற பேரில் என்னத்தை கொண்டு வந்துட்டீங்கன்ற மாதிரி அடுத்தடுத்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஒரு கேம்பிங்கில் அது மாதிரி வந்து பேசியிருக்கிறார். அதை இப்போல்லாம் எடுத்து நினைவுபடுத்தி, தலைவரே நீங்கள் வந்த உடனே போர் நிறுத்துறேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு, பீஸ் மேக்கர்லாம் போயிட்டு பயங்கரமாக அமைதி ஏற்படுத்துன்னு சொல்கிறீங்களேன்னு இன்றைக்கி மறுபடியும் பெரிய ட்ரெண்டிங்காக இன்றைக்கி செய்தி ஊடகங்கள்லாம் பெருசாக பேசியிருந்தாங்க. ஏன் இதை பற்றி பேசுகிறாங்கன்னா, இன்றைக்கி ரஷ்யா வந்து பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. இதுவரை இல்லாத தாக்குதல். எப்போவுமே நான் ஒவ்வொரு முறை பயன்படுத்தும் போதும் முந்தைய தாக்குதலை விட அது அதிகமாக இருக்குன்றேன். முந்தைய தாக்குதல் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 580 ட்ரோன் பக்கம் தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்க. அதற்கு முன்பு ஒரு 480 பக்கம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இந்த தடவை உங்ககிட்ட அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா முந்தைய தாக்குதல் இல்லாத அளவுக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு 600 650ன்னு நினச்சிங்க அப்படின்னா இல்லை, 741 ட்ரோன், கிட்டத்தட்ட 740 தாக்குதல்களை முயற்சி மேற்கொண்டிருக்காங்க ரஷ்யா. உக்ரைன் முழுவதும் அலறி இருக்கிறது. பெரிய தாக்குதல் சம்பவம் நிகழப்போகுது என்ற பதற்றத்தில் இருந்தது உக்ரைன். ஆனால் நான் இந்த நிகழ்வு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்பு நான் இன்னொரு நிகழ்வு சொல்லிடுறேன். நேற்று என்ன நிகழ்ந்ததுன்னு சொல்லிடுறேன். இது வந்து நேற்று நடந்த நிகழ்வு. நேற்று இந்த எல்லை பகுதியில் கடுமையான ட்ரோன் தாக்குதலை பார்க்க முடியுது. அதே மாதிரி ரஷ்யாவுக்குள்ளார நுழைஞ்சு ஒரு 4-5 இடத்துல பெரிய தாக்குதலை வந்து பண்ணியிருந்தாங்கன்றது நம்ம கூடுதலாக பார்க்க முடியுது இந்த இடத்துல. அது இல்லாமல் அவங்களுடைய எண்ணெய் கிணறுகளும் மற்ற இடத்துல ஒரு ஏர்ஃபீல்டு ஒன்று இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க. இந்த வரைபடங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இதெல்லாமே ட்ரோன் வந்த பாதை. ட்ரோன் மட்டும் இல்லை, கின்சால் ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸும் வந்திருக்கு. அது இல்லாமல் க்ரூஸ் மிசைல்ஸும் அனுப்பியிருக்காங்க. சரி, இது அவங்க என்ன சொல்ல வராங்க, அதாவது உக்ரைன் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தகவலை கேட்டு எனக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் ரஷ்யா வந்து நம்ம ட்ரோன் அனுப்பிடுறதே நிறுத்திடலான்ற ஒரு எண்ணத்தையும் உருவாக்கியிருக்கோம். ஏன் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக 728 ட்ரோனில் 711 பக்கம் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம்னு சொல்கிறாங்க அவங்களுடைய இராணுவ தரப்பில். 7 கின்சால் மிசைல்ஸு ஒட்டு மொத்தமாக 7மே முடிச்சிட்டோம் கதையை. அப்புறம் இது என்ன ஏரோ பேலிஸ்டிக் மிசைல்ஸ் 6 வந்தது கின்சால், அதையும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்றாங்க. அப்போ எத்தனை தான்ப்பா நீங்கள் விட்டீங்கன்னு தெரியல. ஆனால் ஜெலன்ஸ்கி சார்பாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒட்டுமொத்தமாக அவங்க டார்கெட் 741, அதில் 728 பக்கம் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம். 300 ஷாகி ட்ரோனு, 13 மிசைல்ஸு, அதில் கின்சால், இஸ்காண்டர் எல்லாமே நாங்கள் இன்டர்செப்ட் பண்ணி முழுமையாக முடிச்சிட்டோம். அவங்க டார்கெட் வைத்த பகுதி டினிப்ரோ, ஜைட்டோமர், கியூ, மைக்கோல்வியா, சமி, கார்கியூ, சார்ஷோ, செர்னோயூ போன்ற ரீஜன்லாம் டார்கெட் வைத்திருந்தாங்க. பெரும்பாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், இருந்தாலும் பாதிப்புகள் இருக்குன்றாங்க. அப்போ 741இல் 728 பக்கம் சுட்டு வீழ்த்திருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, எவ்வளோ பெரிய விஷயம் இது இல்லை. அப்போ இதுக்கப்புறம் ரஷ்யா அந்த செய்தியை கேட்டு நம்ம எதுக்குப்பா இதுக்கப்புறம் தேவையில்லாமல் அனுப்பிக்கிட்டு, இல்லை அனுப்புறது எல்லாமே சுட்டு வீழ்த்துறன்ற தகவல் வரும்போது அப்போ பாதிப்புகளே இல்லையா அப்படின்னா பாதிப்புகளோட பதிவுன்னு போடுறாரு. பாதிப்புகளோட பதிவும் போட்டிருக்கிறார். ஆனால் உயிரிழப்புகளை பற்றி எதுவும் அவங்க குறிப்பிடல. மினிஸ்டர் ஆஃப் டிஃபென்ஸ் இருக்கிறார் இல்லையா, அவங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுத்துருக்கிறாராம். அமெரிக்கா கிட்ட எந்த அளவுக்கான தொடர்புகளை ஏற்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கான தொடர்புகளை ஏற்படுத்தி கூடிய வரையில் ஆயுதங்கள் வருகின்ற வழியை பாருங்கள். நம்ம நாட்டு மக்களை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கிறது. அது இல்லாமல் நம்மக்கிட்ட மேஜர் ஆஃப் the option என்ன அப்படின்னா, இந்த ட்ரோன் எல்லாம் யார் பின்புலமாக வந்து கொடுக்குறாங்கன்னா, இப்போ முழுக்க முழுக்க இப்போ ஈரான் கூட கிடையாது, சீனா தான். எல்லா ட்ரோனையும் பேர் பார்ட்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 90% சீனா தான். அதனால் அமெரிக்கா கிட்ட பேசி சீனா மீது பொருளாதார தடை விதிங்க, விதி தள்ளுங்கன்னு நாங்கள் பெரிய அளவுக்கு நிர்பந்தம் கொடுக்க போகிறோம். அடுத்தது சீனா தான் எங்களோட குறினாங்க. இப்போ ஈரான் மீது டார்கெட் வைத்திருந்தாங்க, இப்போ ஈரானை கூட விட்டுட்டாங்க, சீனா முழுமையாக டார்கெட் வைக்கிறாங்க உக்ரைன் தரப்பில். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கிளாரிட்டி நான் புரிஞ்சுக்க விரும்புகிறேன். இவர் சொன்னால் நிஜமாவே பொருளாதார தடை போட்டுருவாங்களான்னா, நான் இந்த இடத்துல எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது, நீங்கள் பாருங்கள். இதில் வந்து ரஷ்யானுடைய Su-34 component இருக்குல்ல, ரஷ்யானுடைய காம்போனன்ட் இல்லாமல் பெரும்பாலும் அமெரிக்காவுடைய காம்போனன்ட், அதாவது சிப் மேக்கிங்லேருந்து மீதி எல்லாமே அது உள்ளே இருக்கக்கூடிய பேர் பார்ட்ஸில் அமெரிக்காவது 68% இருக்குன்றாங்க. ஜப்பானது 16.2, ஐரோப்பாவது 7, சுவிட்சர்லாந்தில் 4.4, தைவான் 3.1, சவுத் கொரியாவது 0.9%, அதர் வந்து 0.9. அதே Su-35S production பண்ணுறாங்க இல்லையா ரஷ்யா, அதில் அமெரிக்காவது 62.3%, அப்புறம் சீனா 1.6%, UK 1.8, Switzerland 4.7, ஐரோப்பா 7.7, ஜப்பான் 18.4 ஸ்டில் நோ. இது வந்து ப்ரொடக்ஷனு. இப்போ என்ன என் கேள்வி அப்படின்னா, நீங்கள் இப்போ தாக்கல் நடத்துறதுக்கு சீனாவுடைய ட்ரோனை பயன்படுத்துறதுனால சீனா மீது பொருளாதார கோரிக்கை வைக்கிற இவங்களுக்கு உக்ரைனுக்கு, அப்போ அவங்க போர் விமானங்களில் மேஜர் ஆஃப் the component அமெரிக்காவுடைய காம்போனண்ட் தான். ஹாங்காங் இன்னும் மற்ற நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அதை வாங்கி இந்த ரீடைரக்ட் பண்ணி அங்கே ரஷ்யாவுக்கு கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் மொதல் பொருளாதார போட வேண்டியது எங்கே? அமெரிக்காவே தனக்குத்தானே பொருளாதார தடை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னா அப்படி தான் வரும். அவர் தனக்குத்தானே பொருளாதார போடுவாரா அப்படின்னா அவர் வரி குதிரை வரிசாமி, அவர் எந்த நேரத்தில் எப்படினாலும் முடிவு எடுப்பார். மனுஷன் திடீர்னு இன்னைக்கு வெகுண்டு எழுந்துட்டார். என்னவோ தெரியல, நாங்கள் காப்பர் இன்னும் 4-5 இப்போ செமிகண்டக்டர், பேராமெடிக்கல் இது எல்லாத்தையும் நாங்கள் 50% வரி விதிக்க போகிறோம், இதுக்கப்புறம் பெரிய அளவுக்கு விதிக்க போகிறோம், ஏன்னா எங்கள் நாடு சார்ந்த ஒரு விஷயமா இருக்குன்றாங்க. மறுபடியும் மனுஷன், ஐயா நல்லா தானே இருந்தீங்க, நீங்கள் மறுபடியும் 50% வரி விதிக்கிறேன்னு சொல்கிறீங்க, இவர்கிட்ட போயிட்டு சீனா மீது தடை விதிங்க அதை விதிங்கன்னு கேட்குறாரு. ஐயா, அந்த வெஸ்டர்ன் நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த தடை விதிக்கிறது, இந்த மிரட்டல், இதெல்லாம் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, உங்களுக்கு நான் ஸ்பெயினை வந்து நினைவுபடுத்த விரும்புகிறேங்க. ஸ்பெயின் வந்து பெட்ரோ சாண்டஸ் அப்படின்ற இருக்கிறாரு ஐரோப்பாவில். அவங்க வந்து இப்போ இஸ்ரேல் மீது கொள்ளக்காண்டில் இருக்கிறாங்க. பயங்கரமான கோபம், இப்படி வெறி பிடிச்ச கோபம். நல்லா பொருளாதார தடைகள் போடுங்க, ஆயுதங்களை கொடுக்காதீங்க, அவங்கக்கிட்ட பேசாதீங்க, அண்ணன் தண்ணி புழுகாதீங்க, ஏன் ஐரோப்பா இன்னும் முடிவு எடுக்கலை, இஸ்ரேல் மாதிரி ஒரு ஜெனசைட் நாடு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு எல்லா தடையும் போட்டிருந்தாங்க. இந்த பெட்ரோ சாண்டஸ் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாருன்னா, இஸ்ரேலினுடைய ஹெர்மஸ் 900 அது வந்து ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க. உடனே இவர் திடீர்னு என்ன பண்ணிட்டார், வெகுண்டு எழுந்து யாரை கேட்டு ஒப்பந்தம் போட்டீங்க, ஆச்சா போச்சான்னு இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்பு கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் 768 மில்லியன் டீல் அது. இப்போ திடீர்னு நேற்று வந்த செய்தி என்னென்னா, அங்கே டிஃபென்ஸ் மினிஸ்டர்லாம் போயிட்டு அவரை கன்வின்ஸ் பண்ணுறாங்க, தலைவரே இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம அட்வான்ஸ் மூவ்மெண்ட் எதுவுமே இல்லாமல் போயிடும், நம்மளுடைய டிஃபென்ஸ் வந்து இனேபிலிட்டி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக போயிடும், அதனால் பார்த்து கொஞ்சம் சூதானமாக கொஞ்சம் அப்படி சைடில் விடுங்க தலைவரே, நாங்கள் பேசிக்கிறோம்னு சொன்னோடனே சரி நீங்கள் விட்டாராம். ஒரு 2 நாள் சரி சரி வாங்கிக்கோங்க, நான் வேணால் மேடையில் வேணால் நான் தைரியமாக பேசிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் சைடில் வாங்குறது வேணால் வாங்கிக்கோங்கன்றாங்க. ஐயா இதுதாங்க ஐயா இவங்க போடுற பொருளாதார தடங்கள் ஐயா, இதெல்லாம் நீங்கள் மேடையில் பேசுகிறதுக்கோ இல்லை வசனம் விடுவதற்கோ கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ரஷ்யானுடைய போர் விமானங்களில் மேக்கிங்கில் யார் அதிகமான காம்பவுண்ட் இருக்குன்றதை நம்ம தெளிவாக தெரியுது. இங்கே ஓடி வந்துட்டு இவங்க பொருளாதார தடையை பற்றி பேசுகிறாங்க. ஒரு தகவல் நான் எங்கே சொல்ல வந்தேன், பொருளாதார தடையை பேசிட்டு எங்கே வந்து முடிச்சிருக்கேன் பாருங்கள். வாங்க நம்ம திருப்பி ஐரோப்பா கிட்ட போயிடலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஐரோப்பா வந்து ஒரு 100 பில்லியன் பக்கங்க 2028க்குள்ளார எப்பாடுபட்டாவது உங்களுக்கு லோன் மூலியமாகவோ இல்லை மற்றது மூலியமாகவோ ரஷ்யானுடைய திருடிய சொத்துக்களை, அந்த திருடின சொத்துக்கள் உங்களுக்கு தான் கண்டிப்பாக சேருன்றதில் நெக்ஸ்ட்டு 7 பட்ஜெட் அடுத்தடுத்து உங்களுக்கு ஒவ்வொரு பட்ஜெட்லேயும் நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறன்ற ஒரு உத்தரவாதத்தை வந்து கொடுத்துருக்காங்களாம். இந்த உத்தரவாதம் கொடுக்கும்போது அங்கே ஸ்லோவாக்கியனுடைய பிரதமர் ராபர்ட் ஃபைகோ அவர்கள்கிட்டையும் ஹங்கேரியுடைய பிரதமர் விக்டர் ஓர்பன் அவர்கள்கிட்டையும் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அது கரெக்டாக இருந்திருக்கும். கேட்காம கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுத்துருக்கிறது ஒரு கூடுதல் தகவல். இப்போ அமெரிக்கா வந்து விசாரணை மேற்கொள்ள போகிறாங்களாம். அமெரிக்காவோட CIA director என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யா வந்து கெமிக்கல் வெப்பனை வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. அதனால் அவர்கள் மீது மேற்கொண்டு தடை விதிக்கலாமா என்றெல்லாம் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்களாம். அப்போ உக்ரைன் பயன்படுத்தியே தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகள்லாம் பயன்படுத்தினாங்களே, அதுக்கெல்லாம் விசாரணை கிடையாதா அப்படின்ற இன்னொரு கேள்வி. நேற்று இன்னொரு கேள்வியும் CNN போன்ற பத்திரிகைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கொடுக்க சொல்லியிருந்தா கூட உங்களுடைய டிஃபென்ஸ் சார்பாக ஒரு சில உள்ளீடுகள் காரணமாக அங்கே ஆயுதங்கள் கொடுக்கவில்லை, அது வந்து உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கப்பட்டதுக்கு இல்லை இல்லை நான் கொடுங்கன்னு சொல்லிவிட்டு ஆனால் எனக்கு தெரியாமல் தான் நிறுத்தியிருந்தாங்கன்னு சொன்ன உடனே பீட்டர் எக்ஸத்தினுடைய முகம் வந்து அந்த இடத்துல வாடி போயிருந்தது, அப்படி இப்படி தொங்கி போயிருந்தது. ஏன்னா இந்த இடத்துல வெள்ளை மாளிகையினுடைய உத்தரவு வந்து ஒரு மதிக்காமல், அதாவது யாருடைய ஒப்புதல் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் தனி அதிகாரத்தை பயன்படுத்தி நிறுத்தியிருக்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இந்த இடத்துல முன் வைக்கிறாங்க. அப்போ நீங்கள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பில்லையே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே அந்த இடத்துல வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் விசாரணை நடத்த போகிறேன்னு சொல்கிறாரா, இதெல்லாம் காலத்தின் கட்டாயம், இது சகஜம்தான் சொல்ல போகிறாங்களான்னு தெரியல. ஏன்னா இதே மாதிரி தான் இந்த இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தாக்கல் நடத்த போகிறாங்கன்ற விவகாரத்தை பீட்டர் எக்ஸத் அவரோட மனைவி கிட்ட டிஸ்கஸ் பண்ணது, அதை அந்த குறிப்பிட்ட சேனல் ஒருத்தர் வந்து அப்சர்வ் பண்ணி லீக் பண்ணிட்டாங்க அந்த விவகாரத்தை. அப்பயே அவங்களோட டிஃபென்ஸ் செக்ரட்டரி மீது ஒரு சில நம்பிக்கையை இழந்திருந்தாங்க. மறுபடியும் இப்போ தனிப்பட்ட முறையில் அமெரிக்காவுடைய கோரிக்கையை ஏற்காமல் தன்னுடைய வார்த்தைக்கு மதிப்பிடாமல் தனிப்பட்ட முறையில் ஆயுதங்கள் நிறுத்திட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. கொண்டு போய் இப்போ சேர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடி அடி அடி, ஹிட் ஹார்டு. அதுதான் ரஷ்யா வந்து அடிக்கிற அடியில் அவன் வந்து கண்டிப்பாக அமைதிக்கு வந்தே தீரணுன்ற முடிவில் அமெரிக்கா இருக்கான் இப்போ. அதனால் ஜெலன்ஸ்கி குசி மோடலுக்கிறார், ஆண்டவா நான் என்ன பண்ணுவேன், இந்த ஒரு தருணத்தை தான் நான் எதிர்பார்த்தேன்றார். அதாவது இப்போ எப்படி சுற்றி வளைச்சி எங்கே வந்து நிற்கிது அப்படின்னா, எந்த ஒரு நபர் நான் ஒரே நாளில் அந்த வாரம் நிறுத்திடுவோன்னு சொன்ன அதே நபர் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாருன்னா அவங்க வழிக்கே வந்துட்டார். யார்? ஐரோப்பானுடைய வழிக்கு. இதுக்கு முன்னே கேம்பெயிங்கில் என்ன சொன்னாரோ அதை விட மாறி நிற்கிறார், உருமாறி நிற்கிறார். அதாவது பைடனே வருது பாருங்க, சாரி பைடன் தான். இதற்கு முன்பு வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் கொடுத்தார். இவர் லிமிட்லாம் கிடையாது, அன்லிமிட்டடாக கொடுங்க, ஹிட் ஹார்டுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர் கூட ஒரு சில உத்தரவுகள்லாம் நிறுத்தி வைத்திருந்தார். நீங்கள் ரஷ்யாவுக்குள்ளே தாக்கல் நடத்தக்கூடாதுன்னு சொன்னார். இப்போ என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் நோ லிமிட்டேஷன், அடி எங்கனாலும் அடி நான் பார்த்துக்கிறேன்னு இருக்கிறாரா. அந்த பதிலடி வரும்போது தான் என்ன சொல்லுவாரோ தெரியல. மேக்ரன் வேறு அங்கே யூகே வேறு போயிருக்கிறார் இல்லையா, அவரும் ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டார், எந்த சூழ்நிலையும் நாங்கள் ரஷ்யா வந்து உக்ரைனுக்குள்ளே உள்ளே விட மாட்டோம், க்ளோஸராக கொண்டு வரவே விட மாட்டோம், அது எப்பாடுபட்டாவது எந்த விலை கொடுத்தாவது உக்ரைனுக்கான சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தே தீர்வோம், ஜெலன்ஸ்கிக்கான உதவிகளை செய்தே தீர்வோம், மாபெரும் ஜெலன்ஸ்கி ஐரோப்பாவை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார். ஏதோ ஒரு இன்னும் கொஞ்ச நாள் போனால் மேபி நோபல் பரிசு ஜெலன்ஸ்கி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போல்லாம் நோபல் பரிசு அப்படின்னா அமைதி விரும்புகிறவங்களுக்கு கிடையாது, யுத்தத்தின் மூலமாக அமைதி விரும்புகிறவங்களுக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது. இப்போ நோபல் பரிசுக்கு டஃப்பு யார் அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கா இப்போ ஜெலன்ஸ்கி அவர்களுக்கான ஒரு டஃப் மோடில் இருக்கிறாரு. மேபி பார்க்கலாம், இல்லை திடீர்னு புட்டின்னு கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க, அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது கூடுதல் தகவல். ரஷ்யாவுடைய கிரன்ச் பிரிட்ஜின்னு இருக்குது, கிரிமியாவையும் ரஷ்யாவையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாலம் அது. அது ஏற்கனவே 3 தடவை ட்ரை பண்ணிட்டாங்க. நேற்றிலிருந்து வார்னிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, சூதானமாக இருந்துக்கோங்க, போட்டு பொழக்க போகிறோன்னு உக்ரைன் தரப்பில் சொல்கிறாங்க. யார் யார் தரப்பில் பொழக்க போகிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியல. இந்த வார் வந்து ரொம்ப உச்சத்தின் நிலைக்கு நம்ம சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை கண்கூடாக தெரிகிறது. நம்ம தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசிட்டு தான் இருக்கோன்றது கூடுதல் தகவல். இருந்தாலும் மற்றொரு பார்சல் ஒன்று உறுதி பண்ணிட்டாங்க. என்ன பார்சல்? அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்ப்புக்கு உறுதி பண்ணிட்டாங்க. இந்த அர்மீனியா அசர்பைசான் இருக்காங்க இல்லையா, ரெண்டு பேரும் வாய் வார்த்தையில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருந்தாங்கல்ல. இன்றைக்கி மார்க்கோ ரூபியோ அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த காங்கோ ருவாண்டா இதை இரண்டையும் நாங்கள் அமைதி கொண்டு வந்த மாதிரி இப்போ அர்மீனியா அசர்பைசானும் வந்து பெரிய அளவுக்கு அமைதி கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பூ உலகில் சிரியா, லெபனான், மிடில் ஈஸ்டில் எவ்வளோ பெரிய அமைதி கொண்டு வந்திருக்கோம். சிரியானாவே பற்றி எரிந்து கொண்டிருக்கும், ஆனால் இன்று எவ்வளோ பெரிய அமைதியை கொண்டு வந்திருக்கிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அர்மீனியா அசர்பைசான் அடுத்து அமைதி கொண்டு வரோம்னு சொல்கிறாங்க. சரி ஓகே ஐயா, உங்களுக்கு ஒரு பார்சல் கொடுத்துட வேண்டியதான்னு முடிவு பண்ணிடலாம். நம்ம இந்த வீடியோவோட கிளைமேக்ஸை நோக்கி போயிட்டுருக்கோம். வெஸ்ட் பேங்க் பகுதியில் தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கான தனிநாடுக்கான கோரிக்கையில் என்ன நிலைமை ஆச்சு அப்படின்னா, தொடர்ந்து அங்கே இஸ்ரேலிடம் அனுமதி வாங்காத கட்டிடங்களை தொடர்ந்து இஸ்ரேல் இடித்து கொண்டிருக்கிறது. அதாவது வெஸ்ட் பேங்க் பகுதிக்குள்ளார. ஏன்னா வெஸ்ட் பேங்க் பகுதியில் இன்னுமே 60%க்கு மேலே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பாலஸ்தீனத்தினுடைய கட்டுப்பாடு வந்து ஒரு 30% தான் இருக்குது. அதை உங்ககிட்ட நான் நேற்று சொல்லியிருந்தேன். அதனால் அந்த அனுமதி இல்லாத கட்டிடங்கள், அது இல்லாமல் எந்தெந்த கட்டிடங்கள் எங்களுக்கு எதிராக இருக்கிறதோ, தீவிரவாதத்துக்கு ஆதரவாக இருக்கிறதோ அதையெல்லாம் நாங்கள் இடிச்சிட்டு இருக்கிறோன்றது அடுத்தடுத்த பதிவுகள் தொடர்ந்து இஸ்ரேல் தரப்பில் வெளியிட்டிருக்காங்க. யூகேவும் உள்ளே ஓடி வந்து ஈரானுக்கான ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. ஐஏஏ மட்டும் நீங்கள் உள்ளே அனுப்பலை அப்படின்னா பொருளாதார தடையை போட்டு முடிச்சு விடுவோம் உங்களுக்கு கதைன்ற மாதிரி வந்து தொடர்ந்து அவங்களும் மிரட்டல் விடுத்திருக்காங்க. நெதன்யாகு அவர்களும் வந்து அடுத்தடுத்த சந்திப்புகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. நேற்று ட்ரம்ப்பு கிட்ட மட்டும் ஃபார்மல் சந்திப்பு ஒன்று ஓவல் ஆஃபீஸில், அதுக்கப்புறம் தனிப்பட்ட முறையில் மற்றொரு சந்திப்பு. நேற்று ட்ரம்ப்பு கிட்ட மட்டும் 2 சந்திப்பு பார்க்க முடியுது. அப்போ அவங்களோட டிஃபென்ஸ் சார்பாக ஒரு சந்திப்பு, அப்புறம் அவரோட ஜேடி வேன்ஸுங்கிறார்ல, அவர்கிட்ட ஒரு தனிப்பட்ட சந்திப்பு. இதெல்லாம் பார்த்துட்டு Trump was right about everything அப்படின்ற ஒரு கேப்பையும் வந்து பரிசளித்திருக்கிறார் என்ற கூடுதல் தகவல். ஸோ அதனால் பெரிய ஒரு திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவலாக இந்த இடத்துல நான் உறுதியாக சொல்ல முடியும். மற்ற எத்தனை பத்திரிகைகள் என்ன சொன்னாலும் நேற்று இரவு நான் சொன்ன மாதிரி தான் அது கண்டிப்பாக அதை நோக்கி தான் அவங்க பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுக்குள்ளார திடீர்னு தெஹ்ரிக்கே தாலிபான்கள் வந்து இந்த கைபர் பக்துல்லா பகுதியில் பாகிஸ்தானோட நிலைகள் மீது அடுத்தடுத்து தாக்குதல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. கன் ஷூட் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்ன வரைக்கும் 4 பேர் பக்கம் இருந்து போனதாக டெஹ்ரிக்கே தாலிபான்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கூட குறையாமல் இருக்குது அந்த இடத்துல. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இந்த புகைப்படங்கள் உங்களுக்கு என்ன சொல்ல வருகிறது என்று பாருங்கள். கோல்ட்மேன் சாக்ஸ் என்ற வங்கியில் இங்கிலாந்தினுடைய முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் வங்கியினுடைய மூத்த ஆலோசகராக பதவியேற்றிருக்கிறாராம். ஏன் நம்ம சும்மா இப்போ டைம் வேஸ்ட் பண்ணுன்றதுனால இன்பிட்வீன் கேப்பில் வேலைக்கு சேர்ந்துருக்கிறாராம். பாருங்கள், இது எப்படி ரோல் மாடலாக எடுத்துக்கலாமா இல்லை எப்படி எடுத்துக்கலாம்? இல்லை எலெக்ஷன் வந்துட்டு அதான் மக்களுக்கு சேவை சென்றன்ற பேரில் வந்துட்டு முடியலன்னும் போது மறுபடியும் வேலைக்கே போகிற மாதிரியா இல்லை எப்படி என்னன்னு தெரியலையே, இல்லை மறுபடியும் நடிக்க போகிறன்ற மாதிரியா என்னன்னு தெரியல. அது உங்கள் வசம் நான் விட்டுற வரேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.